இப்போ இந்த வரிசை தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து 27வது பேஜ் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நடத்தின எல்லாமே 26 பேஜ்களுமே நான் வந்து ஷார்ட்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன், ராங் வீடியோஸ்லேயும் போட்டுகிட்டே இருக்கேன், போய் பாருங்கள். இப்போ இந்த வரிசை பார்க்கலாம். மீம் நூன் ஜபர் மன், காஃப் அலிஃப் ஜப கா, மன் கா. இதை நம்ம ஏன் நீட்டுறோன்னா, ஜபர் வந்து அலிஃப் வந்திருக்கு. ஜபர் வந்து அலிஃப் வந்து அலிஃபே மத்தா, ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி வந்து நம்ம வந்து ஓதுறோம். ஜாயா ஜப ஜை, நூன் பா ஜப நப். இந்த ப கல்கலாவின் எழுத்துக்கள் படித்தோமா? குத்துபு ஜத்தீன், காஃப் தோபா ஜீம் தால். மறந்துருக்கிறவங்க இன்னொரு தடவை வந்து அந்த ஷார்ட்ஸையும் அந்த லாங் வீடியோவும் பாருங்கள். அப்படின்னா தான் இது வந்து ரீகலெக்ட் ஆகும் மெமரியிலேருந்து, ஈஸியாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்பு இரண்டு முறைகள் அழுத்தமாக ஒதறி கொஞ்சம் என்ன சொல்கிறது, அசைச்சி ஓதணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அது மாதிரி இப்பு அந்த மாதிரி வந்து நிறுத்தணும். ஜைனப் ஜைனப் நிறுத்துகிற இடத்துல வந்தாலும் சரி, கூட்டி ஓதுற நடுவில் வந்தாலும் சரி, ஒரே மாதிரி தான் ரூல். இப்பு அப்படின்ற மாதிரி இரண்டு முறைகள் ஓதுற மாதிரி ஓதுறோம். ஜைனப். இது நாம் ஏன் இழுக்கலை அப்படின்னா, யாக்கு முன்னாடி ஜேர் வந்தால் தான் யாயமத் தான், அதை தான் இழுக்கணும்னு சொல்லியிருக்கோம், நீட்டி ஓதணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஜபர் வந்திருக்கு, இது வந்து நீட்டக்கூடாது. தால் ஹா ஜே திஹ திஹ. இது வந்து ஹ தொண்டையிலேருந்து கீழே தொண்டையிலேருந்து வருது சொல்லியிருக்கோம் இல்லையா? திஹ. லாம் யா ஜே லீ, திஹ்லி திஹ்லி. லாம்க்கு ஜேர் வந்திருக்கு, யா யாக்கு முன்னாடி ஜேர் அப்படின்னா இது வந்து யாய மத்தாவோடைய சட்டம். ஜேர் வந்து யா வந்தால் இது வந்து ஒரு அலிஃப்க்கு நிகராக நம்ம வந்து நீட்டி ஓதணும். திஹ்லி திஹ்லி அந்த மாதிரி வந்து ஓதுறோம். காஃப் அலிஃப் ஜப கா, ஜீம் லாம் ஜப ஜல், காஜல் காஜல். அலிஃபு ஜபர் ஜபர் அலிஃப், இது வந்தால் இழுக்கணும், ஒரு அலிஃபு நிகராக நீட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னோமா? காஜல். ஐன் வாவ் ஜப ஔ, ரா தா ஜப ரத், ஔரத் ஔரத். எல்லா பேஜுமே வந்து ஷார்ட்ஸ்லேயும் லாங்லேயும் இருக்குப்பா, நீங்கள் போய் பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடத்தின எல்லா சட்டங்களும் உங்களுக்கு வந்து கிளியராக புரிஞ்சிரும். இன்ஷால்லா நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமாக, இதெல்லாம் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்களே அப்படின்னு நீங்களாக வந்து என் கூட சேர்ந்து ஓதுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகிருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள்.